Hi Amarnath, CapitalMart Academy. So நாளைக்கு முக்கியமான நாள், ஆர்பிஐ மானிட்டரி பாலிசி டெசிஷன் காலையில் பத்து மணிக்கு இருக்குது. எல்லாரும் என்ன ஆகுமோ ஏது ஆகுமோன்ட்டு இருக்குது. பட் என்னன்னாலும் நாம் எதையும் தாங்கும் இதயத்தோடு வந்து எதிர்கொண்டதுனாக வேண்டும், வழியே கிடையாது. பட் ஏ அந்த டெசிஷன் வந்து ஒருவேளை மார்க்கெட்டுக்கு ஃபேவராக இருந்தாலும் சரி, பெரிய அளவில் மார்க்கெட் வந்து மேலே போகிறதுக்கு வாய்ப்பு கிடையாது. எனக்கு இது நல்லா கொஞ்சம் மார்க்கெட் நல்லா நம்ம வந்து கொஞ்சம் செக்டார் வைஸ் கொஞ்சம் பார்த்தோம்னாக்கா ஒவ்வொரு நாள் ஒவ்வொரு செக்டர் வந்து கொஞ்சம் பெர்ஃபார்மன்ஸ் கொடுத்து இன்னும் ஒரு ப்ராஃபிட் புக்கிங் நடக்குது, உடனே அடுத்த செக்டார் அப்படின்ட்டு இது மாதிரி தான் போயிட்டுருக்கு. இன்னொன்று வந்துட்டு சோஃபார் வந்து பார்த்தீங்கன்னாக்கா யூஎஸ் மார்க்கெட் நல்லாவே வந்து ஒவ்வொரு நாளும் வந்து நல்ல ஒரு ஆல் டைம் ஹை வந்து நல்ல ஒரு மொமெண்டமில் இருந்தது. அந்த டைம்லேயே நம்ம மார்க்கெட் எதுவும் பண்ணல, எல்லா வேர்ல்டு மார்க்கெட் நல்லதாக இருந்தது, நம்மள தான் சரியாக வந்து பெர்ஃபார்ம் பண்ணலை. இப்போ பார்த்தீங்கன்னாக்கா யூஎஸ் மார்க்கெட்டில் அந்த மொமெண்டம் வந்து கம்ப்ளீட்டாக லாஸ் ஆயிருக்கு. பட் அங்கே நெகட்டிவிட்டி இல்லைன்னா கூட மொமெண்டம் எதுவுமே கிடையாது. ஸோ அப் அந்த வகையிலையும் வந்து நம்மளது வந்து பெருசாக போகிறதுக்கு வாய்ப்பு இல்லை. ஸோ மேபி வந்துட்டு ஒரு நல்ல ஒரு பாசிட்டிவாக நாளைக்கு நியூஸ் இருந்தது அப்படின்னாக்கா twenty five thousand five hundred வரைக்கும் வந்து ஒரு மார்க்கெட் எடுத்துகிட்டு போகிறதுக்கு சான்சஸ் இருக்குது நியர் ஃபியூச்சரில். பட் பழைய ஆல் டைம் வந்து இமீடியட்டாக தொடறதுக்கு நியர் ஃபியூச்சரில் எந்த ஒரு விதமான ஒரு பாசிட்டிவிட்டி எனக்கு தெரியல. அது எல்லாமே நம்ம வீடியோக்குள்ளே பார்க்கலாம். ஸோ ஃபர்தராக நம்ம வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி டிஸ்க்ளைமர், நான் செபி ரிஜிஸ்டர் அட்வைசர் கிடையாது. இங்கே சொல்கிறது எல்லாமே ஜஸ்ட் ஒரு எஜுகேஷன் பர்பஸ்க்காக, ஜஸ்ட் ஷேரிங் my views, அவ்வளவுதான். ஸோ எப்போவுமே இன்வெஸ்ட்மெண்ட் ஆர் ட்ரேடிங் வந்துட்டாமே நம்முடைய ஓன் ஸ்டடி அண்ட் அனாலிசிஸ் பண்ணி நம்முடைய ஓன் டெசிஷன் எடுக்கிறது தான் புத்திசாலித்தனமாக இருக்கும். ஓகே, மார்க்கெட்டில் போகலாம். ஸோ இன்றைக்கி பார்த்தீங்கன்னாக்கா மார்க்கெட் வந்து எல்லாமே வந்து நெகட்டிவ், கொஞ்சம் ஓரளவுக்கு சிக்னிஃபிகண்ட் நெகட்டிவ் அப்படின்னு இதே சொல்லலாம். பட் இங்கே ஒரு கூத்து என்ன அப்படின்னாக்கா மார்க்கெட் நல்லா நெகட்டிவ்ல இருக்குது, விக்ஸை பார்த்தீங்கன்னா அதுவும் வந்து டவுனில் இருக்குது. இந்த லெஃப்டில் இண்டிகேட்டர் போட்டு ரைட்டு திரும்புகிற மாதிரி விக்ஸு வந்து ஆக்சுவலாக ஏறி இருக்கணும். பட் விக்ஸு இறங்குது, மார்க்கெட் இறங்குது, ஒரு நல்ல ஒரு டோட்டல் ஒரு கன்ஃபியூஷன்லேயே வந்து போயிட்டுருக்குது. So irrespective of capital, mid cap, small cap எல்லாமே நெகட்டிவ். அதே மாதிரி Bank Nifty பார்த்தீங்கன்னாக்கா point five nearly point five percentage வந்து negative, two fifty nine point வந்து மைனஸில் போயிருக்கு. Nifty ஐடி வழக்கம் போல் அதுவும் வந்து நெகட்டிவ்ல இருக்குது. ஸோ இது வந்து ப்ராட் மார்க்கெட் இண்டெக்ஸ் பொறுத்த வரைக்கும். செக்டரல் இண்டெக்ஸஸ் பார்க்கும்போது வந்து ஒரு மூணு செக்டர் தவிர மற்றது எல்லாமே வந்து நெகட்டிவ். சரி, அந்த மூணு பாசிட்டிவாக இருக்கே, அதுவும் நல்ல ஒரு ஹோப் கொடுக்குற மாதிரி இருக்குன்னு ஒன்றும் கிடையாது. ஜஸ்ட் ஆட்டோ பார்த்தீங்கன்னா பாயிண்ட் த்ரீ செவன் பர்சன்டேஜ் பாசிட்டிவ்ல இருக்குது. Consumer durable point one two percent பாசிட்டிவ்ல இருக்குது. ஸோ ஜஸ்ட் ஒரு மார்ஜினல் பாசிட்டிவ்னு தான் சொல்லணும். ஸோ அதை வந்து ஒரு பாசிட்டிவ் எடுத்துக்க தேவையில்லை. ஸோ மற்றபடி வந்து எல்லாமே வந்து வழக்கம் போல் வந்து நம்ம எதிர்பார்த்த மாதிரி எல்லாம் ஒரு நெகட்டிவ்ல தான் இருக்குது. ஸோ இன்றைக்கி மார்க்கெட் வந்துட்டு இந்த மாதிரி ஒரு செவன்ட்டி த்ரீ பாயிண்ட் வந்து Nifty வந்து மைனஸில் போயிருக்கு. அதுக்கு யார் கை யாருடைய கைங்கரியம் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா ரிலையன்ஸ் வந்து ஒரு twenty nine and I C I C I bank வந்து மைனஸ் டுவெண்ட்டி நைன் ரெண்டுமே வந்து கொடுத்துருக்கு. அதே அதே மாதிரி H D F C bank minus twenty four and Infy வந்து மைனஸ் சிக்ஸ்டீன் பாயிண்ட்ஸ் வந்து கொடுத்துருக்கேன். ஸோ எல்லாமே பார்த்தீங்கன்னாக்கா ஒரு பயங்கர அசதியோடு இருக்கிற மாதிரி தெரியுது. மேலே போகிறதுக்கு வந்து எதுக்குமே இன்ட்ரெஸ்ட் இல்லாமல் மாதிரி தான் இருக்குது. ஸோ இதுதான் வந்து மார்க்கெட் நிலவரம். ஸோ இது எல்லாமே வந்து நம்ம சார்ட்டில் வந்து எப்படி இருக்குன்றதை பார்க்கலாம். ஸோ Nifty பா ஃபஸ்ட் பார்த்துடலாம். ஸோ Nifty பார்த்தீங்கன்னாக்கா இந்த ஜோன் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட மே மாதத்துலேருந்து மே, ஜூன், ஜூலை, ஆகஸ்ட் பாதி ஆயிடுச்சு. கிட்டத்தட்ட மூணு மாதம் பார்த்தீங்கன்னாக்கா ஆல்மோஸ்ட் வந்து ஒரு கன்சாலிடேஷன் ஜோன். இந்த twenty four five hundred twenty five thousand தான் வந்து அதிகபட்சம் இருந்தது. நடுவில் வந்து கொஞ்சம் வந்து அப்படியே லைட்டாக மேலே போயிட்டு ஒரு டுவெண்ட்டி ஃபைவ் ஃபைவ் ஹண்ட்ரட் வரைக்கும் போயிட்டு எகைன் வந்து கன்சாலிடேஷன் ஜோனில் தான் இருக்குது. ஸோ இப்போவும் பார்த்தீங்கன்னாக்கா எகெயின் அதான் நான் சொன்னது, ஒருவேளை வந்து ரேட் கட் நடந்து ஒரு பாசிட்டிவாக மார்க்கெட் எடுத்தது அப்படின்னாக்கா இங்கே வரைக்கும் போகலாமே தவிர அந்த பழைய ஆல் டைமே வந்து twenty six two fifty range வர போகிறதுக்கு சான்சஸ் வந்து ரொம்ப ரொம்ப கம்மி. ஸோ அந்தளவுக்கு மொமெண்டம் மார்க்கெட்டில் எதுவுமே கிடையாது. ஸோ இப்போ இமிடியேட் ரெசிஸ்டன்ஸ் பார்த்தீங்கன்னாக்கா டுவெண்ட்டி ஃபைவ் தௌசண்ட் ஆக்ட் பண்ணும். Immediate support twenty four five hundred வந்து ஆக்ட் பண்ணும். ஸோ சப்போர்ட் ஜோனுக்கு ரொம்ப பக்கமாக இருக்குது. ஸோ இது வந்து Nifty பொறுத்த வரைக்கும். அதே மாதிரி Bank Nifty பொறுத்த வரைக்கும் வந்துட்டு அது ஓரளவுக்கு வந்து கொஞ்சம் பெர்ஃபார்மன்ஸ் வந்து நெகட்டிவ்ல பெரிய அளவு பார்ட்டிசிபேட் பண்ணலன்னு சொல்லலாம். பெரிய அளவு பாசிட்டிவ் கொடுக்கலாம், அதே சமயம் நெகட்டிவ்ல எந்த பெரிய அளவு பாசி கண்ட்ரிபியூஷன் கிடையாது, லைக் ஐடி போல் Nifty ஐடி மாதிரி. ஸோ இப்போது இது Bank Nifty பார்த்தோம்னா கூட அந்த ஃபிஃப்டி ஃபைவ் தௌசண்ட் வந்து இப்போ வந்து ஒரு நல்ல ஒரு இமிடியேட் சப்போர்ட் இரு இருக்குது. ஸோ க்ளோஸ் டு அந்த சப்போர்ட்ல தான் இருக்குது. ஸோ ஒரு three fifty point just above from the support line. So நாளைக்கு ஏதாவது வந்து நியூஸ் பேங்க் ஸோ பேங்க்குக்கு ரொம்ப இம்மி டைரெக்டாக வந்து இது இம்பேக்ட் பண்ணக்கூடியது. ஸோ இது வந்து ஹையஸ்ட் வெயிட்டேஜ் Nifty யில் இருக்கிறதுனால வந்து இதோட இம்பேக்ட் வந்து நல்லாவே தெரியும். ஒரு வேளை பாசிட்டிவாக இருந்ததுனாக்கா கொஞ்சம் வந்து மேலே வரதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. ஸோ மேலே வந்தால் கூட வந்து நியர் ஒரு ஃபிஃப்டி செவன் வந்து எகெயின் பழைய நியர் டைம் இந்த ஆல் டைம் ஹை வந்து இது வந்து எகெயின் தொடறதுக்கு சான்ஸ் இருக்குது. பட் Nifty வந்து தொடறதுக்கு சான்ஸ் கிடையாது. இது வந்து Bank Nifty பொறுத்த வரைக்கும். ஸோ Nifty ஐடி பார்த்தீங்கன்னாக்கா இந்த தேர்ட்டி ஃபைவ் தௌசண்ட் வந்து ஒரு இப்போதைக்கு இமீடியட் சப்போர்ட் அது. ஸோ அந்த இடத்துல வந்து ஹோவர் ஆகிட்டு இருக்கு. ஒரு மூணு நாளாக பார்த்தீங்கன்னாக்கா அந்த இடத்துலையே வந்து அப்படியே சுற்றிக்கிட்டு இருக்குது. ஒருவேளை ஏதாவது ஒரு டெசிசிவ் நெகட்டிவ் கேண்டில் வந்தது அப்படின்னாக்கா, இந்த மாதிரி ஒரு கேண்டில் டெசிசிவாக இங்கே சைடில் வந்ததுனாக்கா next support thirty two thousand six fifty தான். பட் வாய்ப்புகள் நிறையவே இருக்குது. ஸோ அந்த வகையில் பார்க்கும்போது வந்துட்டு இதை உடஞ்சது அப்படின்னாக்கா Nifty அகைன் கண்டிப்பாக வந்து கீழே வந்து போயிடும். ஸோ டைரக்ஷன் வந்து கண்டிப்பாக மாறத்துக்கு நிறைய சான்சஸ் இருக்குது. ஸோ இது வந்து ஐடி பொறுத்த வரைக்கும். Then mid and small four hundred ரொம்ப reliable index. So mid cap one fifty and small cap two fifty, இது ரெண்டடி ரெண்டையும் உள்ளடக்கிய ஒரு சிங்கிள் இண்டெக்ஸ் தான் mid small four hundred. So இது வந்து ஒரு நல்ல ஒரு மார்க்கெட் பெர்ஸ்பெக்டிவ் கொடுக்கும். நான் ரொம்ப ரிலைவ் பண்ணுற ஒரு இன் இண்டெக்ஸ் இது. ஸோ இது பார்த்தீங்கன்னாக்கா இப்போ இது வந்து நைன்டீன் தௌசண்ட் செவன் ஃபார்ட்டி எயிட்டில் இருக்குது. So immediate support nineteen thousand five hundred. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னாக்கா இதனுடைய பேட்டர்னும் பேங்க் Nifty யோட பேட்டர்னும் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரே மாதிரி தான் இருக்குது.
ஸோ நல்ல ஒரு எட்ஜில் இருக்குது, பார்ப்போம். ஸோ ஸோ நம்மளது வந்து பாசிட்டிவ் எதுவுமே கிடையாது, நெகட்டிவும் வந்து பெரிய அளவில் ஒன்றும் கிடையாது. It's absence of positivity அப்படின்ற லெவலில் தான் நம்ம மார்க்கெட் இருக்குது. ஓவராலாக வந்து சொல்லத்துக்கு ஒன்றும் கிடையாது. மேலே போகிறதுக்கு வாய்ப்புகள் ரொம்ப கம்மி தான். ஒரு நியர் டைமில் வந்து ஒரு ஜஸ்ட் ஒரு அப்சைட் போகிறதுக்கு தான் சான்சஸ் இருக்குது. அதுவும் வந்து ரொம்ப கம்மியான சான்சஸ் தான். ஸோ இது வந்து நம்முடைய மார்க்கெட்டு. நம்முடைய பெரிய என்ன யூஎஸ் மார்க்கெட் எப்படி இருக்குன்றதை பார்க்கலாம். ஸோ யூஎஸ் மார்க்கெட் இந்த வீடியோ வந்து கொஞ்சம் லேட்டாக தான் வந்து நான் இன்றைக்கி ஒரு வேலை இருந்ததுனால வந்துட்டு லேட்டாக தான் ரெக்கார்ட் பண்ணிகிட்ருக்கேன். ஸோ இப்போ ரெக்கார்ட் பண்ணுற டைமில் யூஎஸ் மார்க்கெட் ஓப்பன் ஆகிட்டு ட்ரேடிங் இருக்குது. ஸோ நேற்று வீடியோவில் சொல்லியிருந்தேன், இந்த ஒரு கேப் இருந்து டவுன், ஒரு நல்ல ஒரு பெரிய கேப் டவுன் இருந்தால் கூட வந்து இதை நம்ம நெகட்டிவாக எடுத்துக்க தேவையில்லைன்னு சொல்லியிருந்தேன். எக்ஸாக்டாக பார்த்தீங்கன்னா நேற்று வந்து அந்த கேப் வந்து ஃபில் பண்ணி மார்க்கெட் வந்து முடிஞ்சிருக்கு. ஸோ அந்த சப்போர்ட் லைனுக்கு மேலே மார்க்கெட் முடிஞ்சிருக்கு. இன்றைக்கி பார்த்தீங்கன்னாக்கா இப்போ நெகட்டிவ்ல வந்து ட்ரேட் ஆகிட்டுருக்கு. பட் இது வந்து பாசிட்டிவாக டேர்ன் ஆகிறதுக்கு சான்சஸ் இருக்குது. காரணம் என்னன்னாக்கா இன்றைக்கி ஜப்பான் மார்க்கெட் ஆகட்டும், ஹாங்காங் மார்க்கெட் எல்லாமே வந்து ஒரு பாசிட்டிவ் தான் முடிஞ்சிருக்கு. அதே மாதிரி DAX German and Euro index எல்லாமே பார்த்தீங்கன்னாக்கா அதுவும் வந்து ஒரு பாசிட்டிவ்ல தான் இருக்குது, நெகட்டிவ் எதுவும் கிடையாது. ஸோ அந்த வகையில் வந்துட்டு மேபி நெகட்டிவ்ல காட்டிட்டு பாசிட்டிவ் போகிறதுக்கு சான்சஸ் இருக்குது. ப்ரொவைடட் நம்முடைய டேரிஃப் ட்ரம்ப் வந்து கடலை சாப்பிட்டுக்கிட்டு ஏதாவது உளறி கொட்டினால் ஒழிய பாசிட்டிவ்ல முடிகிறதுக்கு சான்சஸ் இருக்குது. பார்க்கலாம் எப்படி மார்க்கெட் முடியுதுன்றது. ஸோ எக்ஸாக்டே பார்த்தீங்கன்னாக்கா அந்த சப்போர்ட் ஜோனில் தான் இருக்குது. Right. So S and P five hundred, so இதுவும் பார்த்தீங்கன்னா எக்ஸாக்டாக சப்போர்ட் ஜோனில் தான் இருக்குது. ஸோ ஜஸ்ட் ஒரு ஏதாவது ஒரு ட்ரிகர் மார்க்கெட் வந்து ஒரு பாசிட்டிவாக கிடைச்சதுனாக்கா நல்லா வந்து மேலே போகும். அந்த வகையில் நம்முடைய Nifty க்கு ஒரு பாசிட்டிவிட்டி கிடைக்கலாம். அப்படி பாசிட்டிவிட்டி கிடைச்சா கூட again twenty five five hundred வரைக்கும் தான் போகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. ஓகே, ஸோ அதே மாதிரி நாஸ்டாக் பார்த்தீங்கன்னா இது கூட பாருங்கள், எல்லாமே பார்த்தீங்கன்னாக்கா சாரி ஓகே பேட்டர்ன் பாருங்கள், எல்லாமே பார்த்தீங்கன்னாக்கா நேற்று வந்து நல்லா அந்த கேப் வந்து எல்லாமே ஃபில் பண்ணியிருக்கு. எஸ்என்பி ஃபைவ் ஹண்ட்ரட் ஆகட்டும், நம்ம டவுனில் பார்த்தோம் எஸ்என்பி ஃபைவ் ஹண்ட்ரட் அந்த கேப் வந்து ஃபில் ஆயிருக்கு. எகெயின் நாஸ்டாக்ல அந்த கேப் ஃபில் ஆயிருக்கு. ஸோ ஒரே ஒரு இது வந்துட்டு ஒரு பாசிட்டிவான விஷயம்னாக்கா நாஸ்டாக் வந்துட்டு சப்போர்ட்ல இருந்து நல்லாவே தள்ளி இருக்கு. ஸோ இது வந்து ஒரு டெக்னாலஜி இண்டெக்ஸ் ஓரியன்டு மெயினாக அது. பட் இது கொஞ்சம் பாசிட்டிவிட்டி இருக்குது. ஸோ ஓவராலாக பார்க்கும்போது இப்போ நம்மளது வந்து பெரிய லெவலில் வந்து பாசிட்டிவிட்டி இல்லை, அதே மாதிரி நெகட்டிவ்க்கு கொஞ்சம் சான்சஸ் இருக்குன்ற மாதிரி சொல்லிட்டு இருக்கோம். பட் யூஎஸ் மார்க்கெட் பொறுத்த வரைக்கும் பாசிட்டிவிட்டி இல்லை, பட் அதே சமயம் வந்து மேலே போகிறதுக்கு ஃபர்தராக மேலே போகிறதுக்கு சான்சஸ் இருக்குது. மொமெண்டம் தான் அவங்களுக்கு அவங்க மார்க்கெட்டில் லாஸ் ஆகிருக்கு. பட் இன்னும் வந்து ப்ராஃபிட் புக்கிங் பெரிய அளவில் வரல. ஒருவேளை ப்ராஃபிட் புக்கிங் அதில் வந்தது அப்படின்னாக்கா மார்க்கெட் கீழே வரும், நம்மளது வந்து கீழே போகிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. ஸோ ஓவராலாக பார்க்கும்போது எனி ஜியோ பொலிட்டிக்கல் சுச்சுவேஷன் ஏதாவது நெகட்டிவாக வந்தாலும் ஒழிய ஒரு கன்சல்டேஷன் ஃபேஸில் தான் வந்து இருக்கிறதுக்கு நிறைய சான்சஸ் இருக்குது.
ஓகே, இதோட இந்த வீடியோ முடிச்சுக்கலாம். ஸோ நெக்ஸ்ட் வீடியோவில் மீண்டும் நாளை பார்ப்போம். Until then bye, thank you.